Taste Daily. Taste the Daily.
ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு கதையை தான் படமாக அதை வந்து செஞ்சோம். ஒன்றும் தெரியலன்னா எதையாவது ஒரு ப்ரொடியூசரை வந்து எப்படியாவது கமுத்து படம் பண்ணிட முடியும். படத்தை ரிலீஸ் அப்படின்ற விஷயம் வரும்போது தான் அது ஒரு பெரிய ஒரு சவால்னா அவ்வளோ பெரிய சவால். எல்லா படங்களும் ஓடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்றோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏகாந்தம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆன படத்துடைய director, இயக்குனர், சினிமா மற்றும் மீடியா சார்ந்த விஷயங்கள்ல, தொலைக்காட்சி சார்ந்த விஷயங்கள்ல பல ஆண்டுகள் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஸோ Arsel Arumugam சார் தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்றோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர். ஓகே,
திரைமொழி நேயர்களுக்கு வந்து இது மூலமாக சந்திக்கிறதுனால ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அதுவும் வந்து நம்ம நம்மளுடைய சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த ஏகாந்தம் அப்படின்ற ஒரு படம் வந்து வெளிநாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸை கொடுத்த ஒரு படம், நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு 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 சக்சஸை கொடுத்துருக்கு. பட் தமிழ்நாட்டுல அந்த ஒரு படம் வந்து சரியான முறையில் அங்கீகரிக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டோம். இதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு?
காரணம் அப்படின்ற மாதிரி என்னால் அதை சொல்ல முடியல.
ஓகே.
ஏன்னா இப்போ வந்து ஒரு படம் முதல் படம் இயக்கிறதுக்கு ஒரு இயக்குனருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கதையை ஒரு முத்தாய்ப்பாக பண்ணணுன்றது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு முனைப்பு இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்படித்தானே வந்து இந்த ஏகாந்தம் அப்படிங்கிறதும் ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு கதையை தான் படமாக அதை வந்து செஞ்சோம்.
ம். Okay sir.
அதை இயக்கும்போது பார்த்தோன்னா வந்து ஒரு ஒரு பதிவாக இருக்கணும். ஒரு இயக்குனர் அப்படின்னா நான் ஒரு என்னுடைய படம் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு முத்தாய்ப்பாக இருக்கணுன்றதுக்காக அந்த வாழ்வியல் முறையை தேர்வு செஞ்சு செய்யும் பொழுது ஒரு முதல் படம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட், மக்களுக்கு பிரபலமான ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி பின்னாடி வந்து நிறைய பேர் அதை சொல்ல சொன்னாங்க. ஒரு நல்ல நடிகரை வச்சிருக்கலாமே, இவ்வளோ வருஷம் நீங்கள் மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் ஏன் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பரிச்சயமான நடிகர்களை வச்சு கொஞ்சம் படம் பண்ணியிருக்கலாமேன்ற மாதிரி ஒரு சொல்ல ஆரம்பித்தாங்க.
ம். ஓகே.
பட் எல்லா டைரக்டர்களுக்குமே அந்த மாதிரி அமைஞ்சா பெரிய விஷயந்தான். ஏன்னா ஒரு முதல் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வழித்தடங்களை பார்க்கும்போது அதை நிறைய காயங்களும் நிறைய வேதனைகளையும் அனுபவிச்சு தான் ஒரு படம் வந்து பிரசவிக்கிறதுக்காக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும்.
ம். ம். ஓகே.
அப்படி என்னுடைய இந்த திரைப்பயணம் அப்படின்ற விஷயமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு இந்த ஊடகத்தில் எல்லா விதத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நீங்க டைரக்டா அந்த இயக்குனர் அப்படின்ற கேட்டகரிக்குள்ள வரல நீங்க.
கண்டிப்பாக வரல.
அதுக்கு முன்னாடி பல
அதுக்கு முன்னாடி ஊடகம் சொல்லக்கூடிய அ வானொலியில ஆரம்பிச்சு, பத்திரிகை, தொலைக்காட்சி, அதுக்கப்புறம் சினிமா அப்படின்னு சொல்லி தான் நிறைய நீண்ட நெடிய பயணம்.
ம். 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 ஓகே.
சினிமாவிலையும் பார்த்தா எடுத்தோனே ஏகாந்தம் உடனே பூஜை போட்டு படம் எடுத்து ரிலீஸ்க்கு வந்துரல. இதுக்கு முன்னாடி நான்கு படங்கள் பூஜை போட்டு, அது வந்து கொஞ்சம் சரியா வர முடியாம, ஒரு தடுமாற்றத்தில அது வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள் ஒண்ணும் தெரியலன்னா, எதையாவது ஒரு ப்ரொடியூசர வந்து எப்படியாவது கமுத்து படம் பண்ணிட முடியும்.
ம். ம். Okay sir.
அ ஒரு சில விஷயங்கள யோசிப்போம். ஒரு விஷயத்த வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது, அது கொஞ்சம் சரியான முறையில இருந்தா தான் செய்யணும் அப்படின்ற மாரி ஒரு ஊடகத்த வேலை பார்த்ததுனால, அது வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அ தெரிஞ்சதுனாலேயே அது பெரிய தடுமாற்றமாவும் இருந்துச்சு. அப்போ ஒரு படத்துக்கு தேவையான முழுமையா இல்லாம ஒரு படத்த தொடங்கவே கூடாதுன்னு பார்ப்பேன்.
ம். ம்.
அப்படி ஒரு நான்கு படங்கள் அது மாரி வந்து இரண்டாயிரத்து இரண்டுலருந்து இரண்டாயிரத்து இரண்டுல காதல் ஆசைன்னு ஒரு படம் ஆரம்பிச்சு, சாங் ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சு ஷூட்டிங் போற நேரத்தில அந்த ப்ரொடியூசரால சில விஷயங்கள் ஃபர்தரா கொண்டு கொண்டு வர முடியாததுனால அந்த படம் கைவிடப்பட்டது.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் இரண்டாயிரத்து நாலுல வந்து குட்டாலக்கடின்னு ஒரு படம் ஆரம்பிச்சோம்.
ஓகே.
ஸோ அதுவும் பெங்களூர்லேருந்து ஒரு ப்ரொடியூசர். ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி ஏதோ விஷயம் சொல்லிட்டு அந்த படம் கைவிடப்பட்டது.
ம்.
அப்புறம் ஒருவன் ஒருத்தின்னு ஒரு படம் ஆரம்பிச்சோம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய இப்போ ஒரு மூன்று நான்கு பயணங்கள் வந்து சரியா இல்லாததுனால அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒண்ணு நம்ம ப்ரொடியூசர பிடிக்க முடியல, நம்ம ப்ரொடியூசர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முத்தாய்ப்பா சினிமா இயக்குனர் ஆகிறதுக்கு பெரிய ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது, அப்ப எனக்கு நான் வந்து ஒரு சித்த மருத்துவம் அப்படின்ற விஷயம் ஒரு பரிச்சயமாச்சு.
Okay sir.
So அதில போயிட்டு நிறைய நண்பர்களோட சேர்ந்து அதில கொஞ்சம் பணம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும்போது, ஏன் இந்த படம் நம்மளே பண்ணலாமே, ப்ரொடியூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இரண்டு, மூணு நண்பர்கள் எல்லாம் வந்து நமக்கு ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த படத்த நம்ம தொடங்கணும்.
ம்.
அப்ப நான் திட்டமிட்டபடி அதை வச்சா நல்லா ஷூட்டிங் முடிக்கணும், எப்படி படம் பண்ணணும், இந்த படத்துக்கான பட்ஜெட் என்ன, இதையெல்லாம் வந்து தீர்மானிச்சதுனால ஒரு தெளிவான ஒரு படத்த என்னால செய்ய முடியுது.
ம். ம். சூப்பர்.
அப்ப அந்த படத்த ரிலீஸ் அப்படின்ற விஷயம் வரும்போது தான் அது ஒரு பெரிய ஒரு சவால்னா, அவ்வளோ பெரிய சவால். படம் இயக்குவதற்கு வந்து பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
படம் இயக்குறது சாதாரண விஷயம் தான்.
ம்.
அந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமா திரையிட்டு போட்ட காசு எடுக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து, அதுவும் புதுசா வரக்கூடிய தயாரிப்பாளருக்கும், புதுசா வரக்கூடிய இயக்குனர்களுக்கும் இருக்கக்கூடிய சவால்கள் வந்து நீங்க யோசிக்க முடியாத விஷயமா இருக்கும்.
அப்படி என்ன சார் இருக்கு? இப்போ ஒரு திரைப்படம் வந்து எடுக்கிறதெல்லாம் எல்லாரோட மைண்ட் செட்டும் அது கஷ்டமா இருக்கும். திரையிடறதுக்கு வந்துட்டு இந்த பேமெண்ட் இந்த ஒரு ப்ரொசீஜர ஃபாலோ பண்ணிட்டா வந்துருமே. அதுல என்ன அந்த ஒரு சிக்கல் இருக்குங்க?
இல்ல இன்னைக்கு ஒரு சின்ன பட்ஜெட் படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது ஒரு ஐம்பதுலேருந்து நூறு தயாரிப்பாளர்கள் பொருளாதார நட்டம் அடைஞ்சு இன்னைக்கு வந்து ரோட்ல திரியிற நிறைய பேர்த்த பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
சினிமா ஏதோ ஒரு பெரிய மாயை அப்படின்னு வச்சு உள்ள வந்ததுக்கப்புறம், அவர்களுக்கு முறையான வழிகாட்டுதல் இருக்காது.
ம். ம்.
ஒரு டைரக்டர் என்ன பண்ணுவாருன்னா, படத்த எடுத்து முடிக்கிறதுக்குள்ளவே டைரக்டர் வந்து ப்ரொடியூசர் கத்துக்கிற விஷயம் பல விஷயம் இருக்கும்.
கண்டிப்பா.
அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சுட்டோம், படத்த முடிச்சிடணுன்ற மாதிரி மல்லு கட்டி படத்த ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணதுக்கப்புறம், ரிலீஸ்ன்னு போகும்போது டைரக்டருடைய பங்கு பெருசா சப்போர்ட் பண்ணுமான்னு தெரியாது. ஒரு சில இயக்குநர்களுக்கு அந்த வெளியீடு பத்தி ஏதாவது கொஞ்சம் அறிவுகள் இருந்தா தயாரிப்பாளருக்கு பெரிய சாதகமா அமையும்.
ம். ம்.
இல்ல இவங்க ரிலீஸும் போது இன்னொரு டீமோட போகும்போது பார்த்தோம்னா, ஆர்டிஸ்ட் வேல்யூ பார்க்குறதும், டெக்னீஷியன் வேல்யூ பார்த்துட்டும், இந்த தியேட்டர்ல திரையிடல்ல ஒரு பெரிய தடுமாற்றம் வரும்.
ம்.
பெக்யூலராக வந்து சில படங்கள் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த படம்லாம் அப்படி வந்துச்சு, நல்ல கதை இருந்துச்சு, படம் ஓடிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். அதாவது புது நடிகர்கள், ஆனா நல்ல கதைன்றனால இது ஓடிருச்சு.
நல்ல கதை இருக்கு, ஓடிடுச்சுன்னு உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்லுவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு சொல்ல முடியாத பல படங்கள்ல வந்து இப்படி யாருக்குமே கண்ணிலையுமே படாமல் போன படங்கள் எவ்வளோ படங்கள் இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்போ அந்த தயாரிப்பாளர்களோ அந்த இயக்குனரோ வந்து தவறானவர் கிடையாது, நல்ல படங்களாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி வந்து ஐம்பது நூறு படங்கள் அப்படி வருஷத்துக்கு வந்து வந்து தெரியாமலே போகக்கூடிய படங்கள் நிறைய விஷயம் இருக்குது.
இப்ப நீங்க சொன்ன மாரி உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு வருஷத்துல எவ்வளவு படம் சார் மேக்ஸிமம் இந்த மாரி வந்து கஷ்டப்பட்டு எடுத்து அது அப்படியே கண்ணுக்கு தெரியாம போன படங்கள் எத்தன படங்கள் இருக்கும்?
நிறைய வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது படங்களாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும்.
ஓ. ம். ம்.
குறைஞ்சது ஐம்பது படங்கள் இருக்கும், அதிகப்படியாக நூறு படங்கள் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
நிறைய ப்ரொடியூசர்ஸ், உதாரணத்துக்கு நம்ம கூட ஏகாந்தம் படம் ரிலீஸ் ஆகும்போது அப்போ அந்த சம காலத்தில் ரிலீஸ் ஆன நிறைய படங்களுடைய தயாரிப்பாளர்கள், சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு மன வேதனைகளை அனுப்புவாங்க சார், இழுத்துட்டு போய் உள்ளே விட்டாங்க, நிறைய பொருளாதார நட்டம் ஏற்பட்டு இன்றைக்கி வந்து என்னால் சர்வே இல்லாமல் கடன் துறைகளை மீள முடியாமல் தவிச்சிட்டு இருக்கின்ற மாதிரி புலம்பக்கூடிய தயாரிப்பாளர் நிறைய விஷயம் பார்க்குறோம்.
ம். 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 ம்.
ஸோ எல்லாருமே பார்த்தோம்னா ஏதாவது இந்த சமூகத்துக்கு சினிமான்றது பெரிய ஒரு மாஸ் அப்படின்ற விஷயத்துக்காக இது உள்ளே வராங்க. அதை வந்து ஒரு பொருளாதார விஷயங்களை வந்து ஈட்டி வெற்றி படமாக்குறது ஒரு சில தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் அது சாத்தியப்படுது தவிர நிறைய தயாரிப்பாளருக்கு அந்த மாதிரி சாத்தியம் அமையறதில்லை.
கண்டிப்பா. ம்.
ஸோ அப்படி அந்த ஏகாந்தம் படம் எனக்கு வந்து ரிலீஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் ஒரு இருபது ஆண்டு காலம் ஊடகத்தில் வேலை செஞ்ச அந்த அனுபவத்தின் அடிப்படையில் வந்து அதை வந்து மக்களுக்கு வந்து அதை எப்படி சொல்லணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப சிறப்பாக தான் செஞ்சோம்.
Okay sir.
உதாரணத்துக்கு வந்து பிரசாத் லேபில் வந்து நம்முடைய ஆடியோ லான்ச்சே ரொம்ப பேசப்படுற மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சாக இருந்துச்சு.
கண்டிப்பா. ம்.
பாக்யராஜ் சாரும் ராஜன் சாரும் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு எனக்கு ராஜன் சார்லாம்.
ம்.
ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு வில்லேஜ் அப்படியே வந்து அங்கே அப்படியே நிறுத்தினேன். உள்ளே வந்து ஃபுல்லாக அந்த உள்ளே ரிசப்ஷன் உள்ளே கூட்டிகிட்டு வர்றதாகட்டும், நம்ம பாரம்பரிய உணவுகளை கொடுத்து அந்த விழாவே ரொம்ப வித்தியாசமாக ஒரு கிராமிய மனம் கமழ ஒரு விஷயத்தை ஆடியோ லான்ச் பண்ணோம்.
ம். ம்.
அதுவே யாரும் மறக்க முடியாது. அந்த ஏகாந்தன்றது ஒரு கிராமிய வாழ்வியல் முறை அப்படின்றதுனால ஆடியோ லான்ச் வரக்கூடியவங்களுக்கு தெரியுன்றதுக்காக செஞ்சோம்.
ம். Super sir.
But இந்த இதெல்லாம் நம்மளால் செய்ய முடிஞ்சிச்சு.
ம்.
ரிலீஸ்னு போகும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூ பேஸ் பண்ணி சில தேட்டரில் வந்து அதை புக்கிங்க்கு எடுத்துக்க முடியாத ஒரு புறந்தள்ளும் போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு.
ம்.
அதையும் மீறி நாங்கள் பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விஷயத்தை பண்ணி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி புக் பண்ண சில தேட்டர்ஸ் கூட நம்ம கிடைக்காத ஒரு அவதியெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும்.
ம். ம்.
மார்னிங் ஷோ கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த படம் வந்து முன்னெல்லாம் சொல்லுவாங்க படம் ஒரு மூணு நாள் நாலு நாள் ஓடவே இல்லை, அதுக்கப்புறம் தான் பிக்கப் ஆச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்கள்.
ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லாத மாதிரி இன்றைக்கி ஆயிடுச்சு.
ம்.
அப்படி இந்த ஏகாந்தம் வந்து ஒரு மூன்று நாள் ரிலீஸ் ஆகி நம்ம வந்து அதை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா நமக்கு வந்து முடியாமல் தான் அதுக்கப்புறம் வேறு வேறு ஒரு தொடர்புல மலேசிய சிங்கப்பூர் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த மலேசிய சிங்கப்பூர் கொண்டு போய் ரிலீஸ் பண்ணுறதுக்காக போயிருந்தோம்.
ம்.
அப்போ தமிழ்நாட்டில் அந்த படம் வந்து சரியான படம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அயல் நாடு நாடு வந்து போயிடறாங்க. வந்து மலேசியா, சிங்கப்பூர் வந்து படம் பெருசாக வரவேற்பு இருந்திருக்கக்கூடாது தானே.
கண்டிப்பா. எந்த ஒரு வரவேற்பு இருந்திருக்காது.
பட் அங்கே வந்து நாங்கள் உண்மையிலே ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய வேதனை அங்கேயும் நாங்கள் சந்தித்தோம்.
ம். என்ன சார்?
அந்த வந்து லோட்டஸ்னு ஒரு நிறுவனத்து மூலம் தான் படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்கு போனோம்.
ஓகே.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டிலே இந்த படம் ஓடலை, இங்கே எங்கே ஓட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த திரையிடலுக்கு அவங்களும் அதை வந்து நிறைய முட்டுக்கட்டையாக தான் இருந்தாங்க.
ம்.
அப்புறம் நாங்கள் சொன்னோம், சார் தேட்டருக்கான வாடகை நாங்கள் கட்டுறோம், நீங்கள் படத்துக்கு வந்து எனக்கு தேட்டர் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பத்து தேட்டர் கேட்டோம்.
ம். ம்.
அவர் சொன்னார், அங்கே அவ்வளோ லாஸ் ஆகிட்டதுக்கப்புறம் திருப்பி இங்கேவும் வந்து லாஸ் ஆகணுமான்னு சொல்லி எங்கள் மேலே கரிசனத்தில் ஒரு நாலஞ்சு தேட்டர் கொடுக்குறோம்பா, ஓட்டி பாருங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
அது என் கூட இணை தயாரிப்பாளர் இருந்த ஒரு நண்பர் வந்து அழாத குறை, எப்படியாவது கொடுங்க சார் பத்து தேட்டர் காசு தான் கொடுக்குறோம் சார், தான் சார் டேபிளில் பணம் சொல்லி வச்சு கெஞ்சினார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த பத்து தேட்டர் கொடுத்ததுக்கப்புறம் அந்த படம் மலேசியா சிங்கப்பூரில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டம் வந்து படம் பார்க்க வந்தோடனே அவங்களுக்கு புரியல என்ன நடந்துச்சு, எப்படி வந்தாங்க இவ்வளோ கூட்டம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் வழக்கமாக பத்து தேட்டர் போட்டால் அடுத்த வாரம் குறைய தான் செய்யும்.
ம். கண்டிப்பா. ம்.
இது இரண்டாவது வாரம் அடுத்த பத்து தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணும், இருபது தேட்டராக மாறிச்சு.
பத்து தியேட்டர்லேருந்து இருபது தியேட்டரா மாறுச்சு. அதாவது தமிழ்நாட்டுல இது ஓடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட படம் மலேசியால ஒரு வாரத்துக்கு தியேட்டர் கொடுக்காம அடுத்த வாரம் இன்னும் ஒரு பத்து தியேட்டர் இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு.
கண்டிப்பாக.
ஓகே.
ஸோ அதை பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள், அதுவும் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள்லாம் நிறைய ஓடி, ஒரு தடவை போயிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா நிறைய வந்து ஏகாந்தம்ன்ற போகிற டிஷர்ட் போட்டுட்டு நிறைய போயிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நானும் என்னுடைய நண்பரும் அங்கே போகும்போது, என்ன ஏகாந்தம் டிஷர்ட்லாம் போட்டு போகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு, அம்மா எல்லாம் எங்கே ஓடுறீங்கன்னு கேட்டால், ஆசல் ஆறுமுகம் சார் வராரு, இந்த படத்துக்கு டைரக்டர் வராருன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால் நாங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க.
Super sir.
அப்புறம் கூட வந்து சொன்னார், இவர் தான் ஆசல் ஆறுமுகம்னு. ஐயோ சார் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டமாக நின்று அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமைஞ்சது.
Super sir.
அப்போ அந்த என்னென்னா, இப்போ ஒரு விஷயம் ஒரு யதார்த்தமாக எல்லா படங்களும் ஓடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை.
ம்.
அதாவது ஒரு பெரிய படங்களுக்கு ஈக்குவலாக சின்ன படங்களுக்கும் ஒரு திரையிடலில் வந்து ஒரு சம உரிமை கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் இங்கே இல்லை அப்படின்ற ஒரு வேதனை வந்து ரொம்ப வலிச்சுது.
ம்.
அதுக்கு காரணம் வந்து என்னென்னு கேட்டோம்னா, நம்ம வந்து அதை ஒரு திட்டமிட்டு ஒரு கொண்டு வர்றதுக்கே நிறைய தடுமாற்றம் இருந்துச்சு. உதாரணத்துக்கு இப்போ மலேசியா சிங்கப்பூரில் வந்து நான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அங்கே உதாரணத்துக்கு வந்து ஒரு குரு ஒருத்தர் இருந்தார், என்னுடைய கோ ப்ரொடியூசராக இருந்த அவர் வந்து அந்த ஒரு ஆர்பிடின்னு ஒரு அமைப்பில் இருந்தாங்க.
Okay sir.
அதில் அந்த குருவோடைய சீடர்கள் எல்லாம் எனக்கு ஒரு சின்ன ஒரு மாரல் சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது அந்த படம் ஓடுறதுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்துச்சு.
ம்.
ஸோ இப்போ அது மாதிரி இங்கே நமக்கு அதான விஷயத்தை நம்ம எதுவுமே செய்ய முடியல.
ம்.
இப்போ மலேசியா விட்டுட்டு சிங்கப்பூரில் போய் ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
வழக்கமாக சொன்னாங்க எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல பண்ணணும், அப்படி ஒரே நேரத்தில் பண்ணணுமாங்க.
ம்.
மலேசியா ரிலீஸ் பண்ணி அடுத்த பதினஞ்சு நாள் கழித்து சிங்கப்பூர் ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே. அங்க எப்படி இருந்துச்சு அதோடைய ரிசல்ட்?
சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆயிரம் சீட்டு உள்ள தேட்டரு மூணு ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு.
ஓ!
ஆயிரம் சீட்டு உள்ள தியேட்டர். ஒவ்வொரு சீட்டுமே இந்த மாதிரி ஒரு குஷன் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சூப்பர் ஸ்டார் கூடிய ஒரு ஆயிரம் சீட்டு உள்ள கார்னிவல் தியேட்டரில் ஆயிரம் சீட்டு உள்ள படம்.
ம். ம். ம்.
ஆயிரம் பேர் வந்து உள்ளே நுழையும் போது எங்களுக்கு உள்ளே ஆயிரம் பேர் படம் பார்த்துட்டு இருக்காங்க, வெளியில் ஆயிரம் பேர் நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் பயங்கர, இதெல்லாம் கனவா நனவான்ற மாதிரி அவ்வளோ பெரிய பிரமிப்பாக இருந்துச்சு.
ம்.
நம்ம ஊரில் ஒரு இரநூறு பேர் பார்க்கக்கூடிய ஒரு சீட்டு உள்ள ஒரு தியேட்டரில் ஒரு நூறு பேர் கூட ஃபீல் பண்ணி பார்க்க முடியல.
ம். ம்.
அதுவும் சின்ன படங்கள் எடுத்துட்டோம்னா ஒரு பெரிய சாபக்கேடு சொல்லக்கூடாது, இருந்தாலும் வழியில் சொல்லித்தான் ஆகணும். படம் வந்து புக் பண்ணோம்னா ஒரு ஐம்பது தேட்டர் நம்ம சீட்டு நம்மளே டிக்கெட் வாங்கி நம்ம தெரிஞ்சவங்களும் அனுப்பணும்.
ம்.
ஓசியில் டிக்கெட் கொடுத்தா நம்ம தெரிஞ்சவங்களே படம் பார்க்க போக மாட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட வேதனையெல்லாம் அந்த புது தயாரிப்பாளருக்கும் புது நடிகர்கள் வச்சு இருக்கக்கூடிய இயக்குநர்களும் சந்திக்க வேண்டிய ஒரு அவலம் இருக்க தான் செய்யுது.
அ.
ஸோ அப்படி ஒரு அகப்பட்டோம். பட் நிறைய கற்றுக்கிட்டோம். ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து என்னதான் வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கூட ஒரு படத்துக்கு வந்து அவங்க ஒரு தியேட்டரில் ரிலீஸுக்கு எதிர்பார்க்குற சில விஷயங்களோ அதை நம்ம இருந்தால் மட்டும்தான் கொண்டு போக முடியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம வந்து ரொம்ப கதைன்னு சொன்னால் ஒரு பெரிய பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை சேர்ந்து ஒரு திரையல் விஷயத்தை நம்ம வந்து ஊர்ஜிதப்படுத்தணும்.
ம். ம்.
ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அதை ஒரு வெற்றி படமாக வந்து கொண்டு வர முடியும்.